Hi all, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பரோட்டா வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பரோட்டா வந்து ரீமேக் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டு குட்டி பையன் வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு சில்லி பரோட்டா தான் வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ திருப்பி போய் வாங்க முடியாதுன்றதுனால இந்த பரோட்டாவை வச்சு வீட்டில் இருக்க ஐட்டம்ஸ் வச்சு ஈஸியாக சில்லி பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பரோட்டாவை நல்லா எண்ணெய் ஊற்றி தவாவில் போட்டு இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டிப் என்னென்னா, சூடு பண்ணி முடிச்சுட்டு அந்த தவாலையே பரோட்டாவை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா கிறிஸ்பியாயிரும். நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்தளவு கிறிஸ்பியாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பரோட்டாவை தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம் நல்லா தவாவில். அகைன் தவாவை சூடு பண்ணி கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கோங்க. எனக்கு அந்த ஒரு பரோட்டாக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இதோட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இல்லாததுனால நான் அதையும் வந்துட்டு கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் அரைப்படாதுன்னு ஒரு கொஞ்சோண்டு தக்காளியோடு சேர்த்து அரைச்சி போட்டிருக்கேன். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எனக்கு ரெட் கலரில் இருக்குது. ஸோ அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, பச்சை வாடை போகிற வரைக்கும். அதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அதோட கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள். என் பையனுக்கு காரம் வேண்டான்றதுனால, என் பையன் காரம் சாப்பிட மாட்டான்றதுனால நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்க்ரீடியன்ட் இதுதான் வந்துட்டு நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். அதாவது நான் வந்து கார சட்னி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சட்னியில் வேறு காரம் இருக்குன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா எதுவும் மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. ஸோ நம்மளோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த கார சட்னி தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த வதக்குனதோட உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து சட்னியில், கார சட்னியில் உப்பு இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கோணுங்க அந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு. அதோட கொஞ்சமாக சுகர் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். அப்புறமா அந்த பரோட்டாவை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி இதோட அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட chilli parotta ready. லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம Indian style, South Indian style chilli parotta, Chinese chilli parotta கிடையாது. இதில் நம்ம சாஸ் எதுவுமே ஆட் பண்ணல. இது ரொம்ப ஹெல்தி. நான் வந்து கடையில் வாங்கின பரோட்டா வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டிலையே பரோட்டா போட்டு கூட இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம். வீட் பரோட்டாவில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டா குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது தான், பட் ஒன்ஸ் இன் அ வைல் என்னைக்காவது கொடுக்கும்போது இப்படி கொடுக்கலாம்.
எங்க அம்மா இன்னைக்கு சில்லி பரோட்டா செஞ்சிருக்காங்க. வாங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வேத், டேஸ்ட் எப்படி இருக்கு? சொல்லவே இல்லை, சாப்பிட்டுட்டே இருக்கா.
பிடிச்சிருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பர்.
நல்லா இருக்கா? ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
மொறு மொறுன்னு இருக்கு.
எப்படி இருக்கு?
மொறு மொறுன்னு.
மொறு மொறுன்னு இருக்கா?